வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் எட்டாம் வகுப்பு தமிழ் பாடம் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை படிக்கலாமா? எண்பத்தி நான்காவது பக்கத்துக்கு வாங்க. மொழியை ஆள்வோம் தரப்பட்டிருக்கு இல்லையா? அங்க கேட்க கீழ்காணும் தலைப்பில் இரண்டு நிமிடம் பேசுக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா பின்வரும் இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக இப்படி கேட்டிருக்காங்க. எல்லாமே இசைக்கருவிகளின் பெயர்கள் தரப்பட்டிருக்கு. நாம அதை அகரவரிசைப்படுத்தி எழுத வேண்டும். அகரவரிசைப்படுத்தும் போது சில விதிமுறைகளை நாம கடைபிடிக்கணும். முதல்ல யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னா, அதாவது யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னா உயிரெழுத்தில் ஆரம்பமாகும் சொற்களுக்கு முன்னுரிமை தரணும். அதற்கடுத்து ஆயுத எழுத்து இடம்பெற்றிருந்தால் அந்த சொற்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். அதுக்கப்புறமா மெய்யெழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கும் சொற்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். அப்புறமா உயிர்மெய் எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய சொற்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். இந்த வரிசைப்படித்தான் நாம முன்னுரிமையை தர வேண்டும். அதே சமயம் இரண்டு விஷயங்கள் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். என்னன்னா, இப்போ காங்காச்சா இருக்கு இல்லையா, காங்கா சா ஞா டா அந்த வரிசை இருக்கு இல்லையா, அந்த வரிசை உங்களுக்கு சரியான முறையில தெரிஞ்சிருக்கணும். கால ஆரம்பிச்சு இரண்டு சுழி நாலு முடிகிற வரைக்கும் பதினெட்டு எழுத்துக்களும் உங்களுக்கு வரிசை கிரமமாக தெரிஞ்சிருக்கணும். அதே சமயம் கக்கா கி கி குக்கு கே கே கை கொக்கோ கௌ இருக்கு இல்லையா, அந்த வரிசையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்படி தெரிஞ்சிருந்தாதான் ஒரே எழுத்துக்கள்ல ஆரம்பமாகும் சொற்கள் வரும்போது எது முதல்ல வரும் எது அடுத்து வருங்கிறதையும் உங்களால புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? அகரவரிசைப்படுத்துறதை பத்தி தெளிவா சொல்லணும்னா வீடியோ வந்து ரொம்ப நீளமா போகும், நீங்களும் பார்க்க மாட்டீங்க. அதனால இதற்கான விடையை நான் நேரடியாவே சொல்லிடுறேன். சரிங்களா? உடுக்கை, உருமி, கனப்பறை, தவண்டை, தவில், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி இந்த வரிசையில் தான் அமையும். சரிங்களா? அடுத்தது தொடர் வகைகள் கொடுத்துருக்காங்க. அந்த தொடர் வகைகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தொடர் வகைகள் குறித்த சில வினாக்களை கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வகையை கண்டறிந்து எழுதுக. தொடரை அவங்க கொடுத்துட்டாங்க, என்ன தொடர்னு மட்டும்தான் நாம எழுதணும். நீங்க இதை படிச்சு பார்த்தீங்கன்னா இதற்கான விடை எழுதுவது மிகவும் எளிது. முயற்சி செய்யலாமா? ஒன்று, முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். இந்த தொடர் எந்த தொடர்? அதாவது ஒரு செய்தியை நமக்கு இது சொல்லுது இல்லையா, அப்ப இது செய்தி தொடர். இரண்டு, என்ன கேட்டிருக்காங்க? கடமையை செய். இது வந்து நமக்கு கட்டளை பிறப்பிக்கிற மாதிரி இருக்கு, அதாவது ஏவல் இல்லையா? இதை நாம எப்படி சொல்லுவோம்னா விழைவு தொடர்னு சொல்லுவோம். கடமையை செய், இந்த தொடர் விழைவு தொடர்.
மூன்று, பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்னே, வியப்புக்குறி போட்டிருக்காங்க, அதாவது ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. இந்த தொடர் எந்த தொடர்? நம்மளுடைய ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் தொடர், அதாவது உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர். அதனால் இது உணர்ச்சி தொடர். கடைசியா நான்கு, நீங்கள் எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறீர்கள்? நம்ம கிட்ட கேள்வியா கேக்குறாங்க, வினாக்குறியும் வந்திருக்கு பாருங்க. அப்போ இந்த தொடர் எந்த தொடர்? வினா தொடர். ரொம்ப எளிதுதான் இல்லையா? இந்த பயிற்சியை முடிச்சிட்டோம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? தொடர்களை மாற்றுகன்னு கொடுத்திருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு, நேற்று நம் ஊரில் மழை பெய்தது. இந்த தொடர் வந்து என்ன தொடர்? இந்த தொடர் வந்து செய்தி தொடர் இல்லையா? இத வந்து வினா தொடராக மாற்றுக இப்படி கொடுத்துட்டாங்க அடைப்புக்குறிக்குள்ள. எப்படி மாத்திருக்காங்க? நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா இப்படி மாத்திருக்காங்க பாருங்க. இதே மாதிரி நான்கு கேள்விகள் நம்ம கிட்ட கேட்கப்பட்டிருக்கு. நாம அதை மாத்தி எழுதணும், சரிங்களா? முதல் கேள்வி, காடு மிகவும் அழகானது. இந்த தொடர் செய்தி தொடர், நமக்கு ஒரு செய்தியை சொல்லுது. இத உணர்ச்சி தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. எப்படி மாற்றலாம்? காட்டின் அழகுதான் என்னே, ஒரு வியப்புக்குறியை இட வேண்டும். இரண்டு, அந்தோ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. இது உணர்ச்சி தொடர். இத வந்து நம்ம கிட்ட எப்படி மாத்த சொல்லிருக்காங்கன்னா செய்தி தொடராக மாற்றுக இப்படி கேட்டிருக்காங்க. இத ஒரு செய்தியா நாம சொல்லிடணும், உணர்ச்சி வசப்பட்டு சொல்லக்கூடாது, செய்தி மாதிரி மாத்திடணும். எப்படி மாற்றலாம்? பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, அவ்வளவுதான். அடுத்தது மூன்று, அதிகாலையில் துயில் எழுவது நல்லது. இந்த தொடர் செய்தி தொடர். அதிகாலையில் துயில் எழுவது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு செய்தி தொடர். இத வந்து விழைவு தொடராக மாற்றுக இப்படி கேட்டிருக்காங்க. விழைவு தொடராக மாற்றுகன்னா இந்த இடத்துல நாம ஒரு ஆர்டர் பண்ற மாதிரி கூட சொல்லலாம், ஏவல் இந்த மாதிரி சொல்லலாம். எப்படி எழுதலாம்? அதிகாலையில் துயில் எழு இப்படி எழுதலாம். கட்டளை பிறப்பிக்கிற மாதிரி எழுதியிருக்கோம், சரிங்களா? ஏவல்ங்கிறது அதுதான். அடுத்தது நான்கு, காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது. இது ஒரு செய்தி தொடர். இத வினா தொடரா மாற்ற சொல்லியிருக்காங்க. வினா தொடராக மாற்றுக இப்படி கேட்டிருக்காங்க. எப்படி மாற்றலாம்? ரொம்ப எளிதுதான். காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா கேள்விக்குறிய போட்டு முடிச்சிடணும், சரிங்களா? அடுத்து பாருங்க, இணைச்சொற்கள் தரப்பட்டிருக்கு. இணைச்சொற்கள்னா என்ன, அதனுடைய வகைகள் இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. கொடுத்துட்டு அது தொடர்பான வினாக்கள் கீழே கேட்கப்பட்டிருக்கு. எப்படி கேட்டிருக்காங்க? சரியான இணைச்சொற்களை இட்டு நிரப்புக இப்படி சொல்லியிருக்காங்க. அடைப்பு குறிக்குள்ள சில சொற்கள் தந்திருக்காங்க. மேடு பள்ளம், ஈடு இணை, கல்வி கேள்வி, போற்றி புகழ்பட, ஆடி அசைந்து, இந்த சொற்கள்லாம் தந்திருக்காங்க.
நாம இந்த சொற்றொடர்களை படிக்கும் போதே நமக்கு எந்த சொல் இடம்பெறும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ரொம்ப எளிதுதான். முயற்சி செய்யலாமா? ஒன்று, சான்றோர் எனப்படுபவர் டேஷ்களில் சிறந்தவராவர். இங்கே என்ன வரும்? சான்றோர் எனப்படுபவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் ஆவர். இரண்டு, ஆற்று வெள்ளம் டேஷ் பாராமல் ஓடியது. எப்படி எழுதலாம்? ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. இப்படி எழுதலாம். மூன்று, இசைக்கலைஞர்கள் டேஷ் வேண்டியவர்கள். எப்படி எழுதலாம்? இசைக்கலைஞர்கள் போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். இப்படி எழுதலாம். நான்கு, தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு டேஷ் இல்லை. எப்படி எழுதுவது? தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு ஈடு இணை இல்லை. கடைசியா என்ன கேட்டிருக்காங்க? திருவிழாவில் யானை டேஷ் வந்தது. எப்படி எழுதலாம்? திருவிழாவில் யானை ஆடி அசைந்து வந்தது. இப்படி எழுதலாம். அடுத்தது மாதிரி கடிதம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. மாதிரி கடிதத்தை கொடுத்துட்டு அதுக்கு கீழே நம்மள ஒரு விண்ணப்பம் எழுத சொல்லியிருக்காங்க. இருப்பிட சான்றிதழ் வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுக இப்படி கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதணுங்கிறதுக்கு தான் ஒரு மாதிரி கடிதம் தரப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தை பார்த்து அதே மாதிரி நாம எழுத வேண்டியதுதான். இங்க கேட்டிருக்கிறது என்னன்னா, நாங்க வசிக்கிற இடத்துல குப்பை தொட்டி ஒண்ணு வைங்கன்னு கேட்டிருக்காங்க. இங்க நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது நேட்டிவிட்டி சர்டிபிகேட், இருப்பிட சான்று கேட்டு எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். இதே அமைப்பை பார்த்து நாம கொஞ்சம் மாத்தி எழுத வேண்டியதுதான். ரொம்ப எளிதுதான். முயற்சி செய்யலாமா? முதல்ல அனுப்புனர். அனுப்புனருக்கு யார் அனுப்புறோமோ அவங்களுடைய முகவரியை எழுதணும். அதாவது உங்க பெயர் போட்டு உங்க முகவரியை நீங்க எழுதிக்கலாம். இங்க என்ன அனுப்புனர் முகவரி கொடுத்துருக்காங்களோ அதே முகவரியை நான் எழுதிட்டேன். வேணும்னா நீங்க உங்க முகவரியை எழுதிக்கலாம். ஆனா நான் ஒரு உதாரணத்துக்கு இதே முகவரியை எழுதிட்டேன். என்னன்னா, மு அறிவரசன் காற்புள்ளி எண் ஐம்பது. இங்க வீட்டுடைய எண் எழுதியிருக்கேன். ஏன்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட் இருப்பிட சான்று கேட்கும் போது வீட்டுடைய எண் எழுதுவது அவசியமாகிறது. அதனால எழுதியிருக்கேன். சரிங்களா? தெற்கு தெரு காற்புள்ளி சிறுமணற்குடி காற்புள்ளி கடலூர் மாவட்டம் முற்றுப்புள்ளி எழுதிட்டோமா? அடுத்தது பெறுநர். யாருக்கு நாம எழுதுறோமோ அவங்களுடைய முகவரியை நாம எழுதணும். இங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவர்னு இருக்கு. அதை எடுத்து அப்படியே இங்க எழுதிடக்கூடாது. அவங்க ஊராட்சி மன்ற தலைவருக்கு குப்பைத்தொட்டி வேணும்னு எழுதுனாங்க. ஆனா நாம அப்படி இல்லை. வட்டாட்சியருக்கு நாம இருப்பிட சான்று வேண்டி எழுதுறோம் இல்லையா? அப்ப நாம மாற்றியாக வேண்டும். எப்படி எழுதலாம்? உயர் திரு வட்டாட்சியர் அவர்கள் காற்புள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் காற்புள்ளி கடலூர் முற்றுப்புள்ளி எழுதிட்டோமா? அடுத்தது ஐயா காற்புள்ளி பொருள் எழுதணும்.
பொருள் இப்படி எழுதிட்டு ஒரு முக்காற்புள்ளி போட்டுட்டு இருப்பிட சான்றிதழ் வழங்க கோருதல் சார்பான விண்ணப்பம் இப்படி எழுதணும். இதை படிச்ச உடனே நமக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு நன்றாக புரிந்துவிடும். அதுக்கப்புறமா அவரை நாம வணங்கணும் இல்லையா? வணக்கம்னு எழுதிடணும். ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நம்மளுடைய தேவையை நாம கொஞ்சம் விரிவாக எழுத வேண்டும். எப்படி எழுதலாம்? வணக்கம், நான் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக எண் ஐம்பது தெற்கு தெரு, சிறுமணற்குடி, கடலூர் மாவட்டம் என்ற முகவரியில் நாங்கள் குடும்பத்துடன் வசித்து வருகிறோம். அரசின் கல்வி உதவித் தொகைக்கு விண்ணப்பிக்கவும் மற்ற அரசு சலுகைகளுக்கு விண்ணப்பிக்கவும் இருப்பிட சான்று தேவைப்படுகிறது. ஏன்னா எதுக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க, அதனால இதை எழுத வேண்டியதா இருக்கு. இந்த விண்ணப்பத்துடன் என்னுடைய குடும்ப அட்டை நகலையும் ஆதார் அட்டை நகலையும் இணைத்துள்ளேன். அவைகளை சரிபார்த்து எனக்கு இருப்பிட சான்றிதழை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படி முடிச்சிடணும். முடிச்சிட்டு கடிதத்தின் வலது பக்கத்துல இப்படிக்கு காற்புள்ளி தங்கள் உண்மையுள்ள காற்புள்ளி, யார் எழுதுறாங்க இந்த கடிதத்தை? நான் வந்து அனுப்புனர்ல யார் பேரை எழுதியிருக்கனோ அவர் பேரை இங்க எழுதுவேன். மு அறிவரசன் முற்றுப்புள்ளி இப்படி எழுதுறேன். நீங்க எந்த பெயரை எழுதியிருக்கீங்களோ அந்த பெயரைத்தான் எழுத வேண்டும், சரிங்களா? அதுக்கப்புறமா கடிதத்தின் இடது புறத்துல இடம் தேதி எழுதணும். இடம் எந்த இடம்? சிறுமணற்குடி காற்புள்ளி தேதி. அந்த விண்ணப்பத்தை எந்த தேதியில எழுதுறீங்களோ அந்த தேதியை எழுதி ஒரு முற்றுப்புள்ளியை இட வேண்டும். அடுத்தது மொழியோடு விளையாடு. ஒரு குறுக்கெழுத்து புதிர் கொடுத்திருக்காங்க, ரொம்ப எளிதுதான், பார்த்துடலாமா? முதல்ல மேலிருந்து கீழ். ஒன்று, பத்தொன்பது நரம்புகளை கொண்ட யாழ் மகரயாழ். மூன்று, ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை டேஷ் கருவி கஞ்சக் கருவி. ஐந்து, சிறிய வகை உடுக்கை குடுகுடுப்பை. ஆறு, பறை ஒரு டேஷ் கருவி பறை ஒரு தோல் கருவி. அடுத்தது இடமிருந்து வலம். ஒன்று, முதற்கருவி என பெயர் பெற்றது மத்தளம். இரண்டு, யாழிலிருந்து உருவான பிற்கால கருவி வீணை. ஏழு, இயற்கை கருவி சங்கு. கடல்ல இருந்து நமக்கு இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி தான் சங்கு. மற்றதெல்லாம் நாம தான் தயார் பண்ணுவோம்.
பனிரெண்டு, விலங்கின் உறுப்பை பெயராக கொண்ட கருவி கொம்பு. அடுத்தது வலமிருந்து இடம். நான்கு, வட்டமான மணி போன்ற கருவி சேகண்டி. எட்டு, ஐந்து வாய்களை கொண்ட கருவி குடமுழா. ஒன்பது, இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர் பாணர். அடுத்தது கீழிருந்து மேல். எட்டு, மூங்கிலால் செய்யப்படும் காற்றுக்கருவி குழல். புல்லாங்குழலை தான் நம்ம குழல்னு சுருக்கமா சொல்லியிருக்கோம், சரிங்களா? அடுத்தது பத்து, புல்லாங்குழலில் உள்ள துளைகளின் எண்ணிக்கை ஏழு. கடைசியா பதினொன்று, திருமணத்தின் போது கொட்டும் முரசு மணமுரசு. மாணவர்களே, இன்று நாம் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.